ஆயிரம் கோடிக்கு மேலே அவதார் டூவே எடுத்தாலும் ரசிகர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் பிடிக்கவில்லை தான். சில இயக்குநர்கள் மொக்கை படங்களை எடுத்தாலும் ஹீரோக்களை வச்சு பில்டப் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை தேற்றிடுவாங்க. இந்த ஆண்டில் லியோ, சலார் எல்லாம் வசூல் செய்தது அந்த மாதிரி தான். ஆனால் சில படங்கள் என்னதான் பில்டப் செய்தாலும் ஆதி புருஷ் ஃப்ளாப் ஆனதை போல ராமாயண கதையே இருந்தாலும் பிரபாஸ் நடித்தும் வாய்ப்பில்லை ராஜா என்ற கதை தான். அப்படி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதா ரஜினிகாந்த் உள்ளிட்ட மூன்று சூப்பர் ஸ்டார்களை நடித்து தயாரிப்பாளரை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து விட்ட வரலாறு சிறப்புமிக்க ஃப்ளாப் படம் குறித்து தான் இங்கே பார்க்க போகிறோம். அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வி ரவிச்சந்திரன் தயாரித்து இயக்கிய படம் தான் சாந்தி கிராந்தி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ் மற்றும் இந்தியில் லீடாக நடிச்சிருந்தார். தெலுங்குல நாகார்ஜுனா, கன்னடத்தில் படத்தை இயக்கிய வி ரவிச்சந்திரனே நடிச்சிருந்தார். பாலிவுட் சூப்பர் ஸ்டார் நடிகை ஜூஹி சாவ்லா அந்த படத்தோட ஹீரோயின். ஆனால் இந்த படம் ஆரம்பிக்கும் போது ஒரு பட்ஜெட் இருந்தது. கடைசியில் இரண்டு ஆண்டுகள் கழித்து காலதாமதம் ஆனதுனால இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது வேறு ஒரு பட்ஜெட்டுக்கு சென்ற நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளியான அந்த படம் மிக பெரும் தோல்வி படமாக மாறியது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த படம் நாட்டுக்கு ஒரு நல்லவன் என்னும் தலைப்பில் படம் பார்த்தீங்கன்னா வெளியாச்சு. இந்தியாவோட முன்னாள் பிரதமர் நேருவோட நூறாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஆரம்பிக்கப்பட்ட அந்த படம் சூப்பர் ஸ்டார் நடிகர்கள் கால்ஷீட் காரணமாகவும் தயாரிப்பு பணிகள் காரணமாகவும் காலதாமதமான நிலையில படம் வெளியாகி ஓடினாலும் வெறும் எட்டு கோடி மட்டுமே வசூல் செஞ்சு மிகப்பெரிய தோல்வி படமாக மாறியது. அதாவது படத்தை ஆரம்பிக்கும் போது இந்த படத்துடைய பட்ஜெட் நாலு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட வேண்டிய படம். அந்த படம் தயாரிப்பாளர் ரவிச்சந்திரனோட திறமையில்லாத நிர்வாகத்தினால அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா எப்படி வெற்றிமாறன் வடசென்னையை நாலரை கோடியில் ஆரம்பித்து அறுபத்தஞ்சு கோடி ரூபாயில் முடிச்சு எடுத்துன்னு போய் கடையை விட்டாரோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு கோடியில் ஆரம்பிக்கப்பட்டு பத்து கோடி ரூபாய் பொருட்செலவில் உருவாகி இருந்துச்சு. ஆனால் ரெண்டு கோடி ரூபாய் வருமான இழப்பு தயாரிப்பாளர் வி ரவிச்சந்திரனை திண்டாட வச்சுது. அந்த படத்தில் நடித்து முடித்த அந்த மூன்று சூப்பர் ஸ்டார் நடிகர்களையும் அடுத்தடுத்து பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து வேற லெவலில் முன்னேறிட்டாங்க. ஆனால் அந்த படத்தை தயாரித்து இயக்கிய ரவிச்சந்திரன் அந்த கடன்லேருந்து அவரால் மீண்டு வரவே முடியல. பல ஆண்டுகள் ரொம்பவே கஷ்டப்பட்டு பல சின்ன சின்ன பட்ஜெட் படங்களை எடுத்த பின்னர் தான் பார்த்தீங்கன்னா அவர் அந்த படத்துலேருந்து மீண்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு ஆண்டும் இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் வெளியாகுது. இந்தியா முழுவதும் கணக்கு வச்சு பார்த்தா அதன் எண்ணிக்கை சில ஆயிரங்களை தொடும். ஆனால் ஒட்டுமொத்தமாக வெற்றி பெறும் படங்கள் எவ்வளோன்னு பார்த்தா நூறு படம் கூட தேராது. இந்த ஆண்டில் தமிழ்நாட்டில் வெளியான இரநூத்தி இருபத்தஞ்சி படங்களில் வெறும் இருபத்தி நாலு படம் மட்டுமே லாபம் ஈட்டி தருது. இதனால் பல தயாரிப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா நடுத்தெருவுக்கு வந்து நிற்கிறாங்க. அதனால் சிறந்த கதைகளை நடிகர் அவர்கள் தேர்ந்தெடுத்து அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸும் ப்ரொடியூஸ் பண்ணணுன்றது தான் தமிழ் சினிமா ரசிகர்களோட வேண்டுகோளாக இருக்குது. மேலும் பெரிய பெரிய பட்ஜெட் படங்களை விட சிறு பட்ஜெட் படங்களை ஆதரவு தந்து அந்த சிறு இயக்குநர்களுக்கும் வாய்ப்பளிக்கணுன்றது தான் எல்லாரோட கோரிக்கையாக இருக்குது. நீங்கள் மறக்காமல் சேனலில் போகிற வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.